Mari செல்வராஜினுடைய லைஃப்பில் நடந்த ஒரு இன்சிடென்ட் தான் vaazhai. நீங்கள் நடிகர்களை மையப்படுத்தி கதை எழுதுனீங்கன்னா அந்த நடிகரை சுற்றி தான் கதை பண்ண முடியும். 2K இந்த பாடாக இருக்குது. பார்ட் 3 வந்து அவங்க இப்போதைக்கு பண்ண மாட்டாங்க. கொஞ்சம் நாள் ஆகி இந்த பிரச்சனைகள்லாம் இந்த ட்ரோல்லாம் முடிஞ்ச பிறகு தான் அதை பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை ரீகரெக்ஷன் பண்ணி தான் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு கமலஹாசன் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்கார். இந்த படத்தை ரீஒர்க் பண்ணி தான். எனக்கு தெரிஞ்சு கமலஹாசனுடைய லைஃப்பில் எவ்வளோ சாதனைகள் பண்ணியிருக்காரு. இந்த படத்துக்கு உண்டான நெகட்டிவ் விமர்சனமாக எதுவும் வந்ததில்லை. ஆனால் அப்படிப்பட்ட கமலையே அதில் விமர்சனம் பண்ணுறாங்க. சமீபத்தில் வந்த சில படங்களை விமர்சனம் பண்ணுறப்ப வேற மாதிரியான ஒரு தாக்குதலாக இருக்குது. அது ஒரு வந்து கிராமத்தில் நடக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு மூட நம்பிக்கை, அது சார்ந்த பிரச்சனைகளை பற்றி பேசக்கூடிய ஒரு படமாக அந்த பக்கம் இருக்குது. ரெண்டுமே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு எக்ஸ்ட்ரீமான ஒரு படம். நீங்கள் ஆர்ட் ஃபிலிமு, இது வந்து கமர்ஷியல் ஃபிலிம்ங்கிறதெல்லாம் அங்கே கிடையாது. இன்றைக்கி படத்தை எல்லா படத்தையும் மக்கள் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ரெண்டு படத்துக்குமே ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்குது மக்கள் மத்தியில். இன்றைக்கி இருக்கக்கூடிய பெரிய பெரிய நடிகர் படத்தை காட்டிலும் இந்த படத்துக்கு எதிர்பார்ப்பு இருக்குது.
அன்பு நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நிகழ்ச்சிக்கு ஜேர்னலிஸ்ட் சுபீர் அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சினிமா தொடர்பான பல சுவாரஸ்யமான கேள்விகள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சார் வணக்கம். சார் எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
சார், இப்போ வர்ற 23ஆம் தேதி வந்து கொட்டுக்காளி, vaazhai ரெண்டு படமும் வந்து ரிலீஸ் ஆக போகுது. இப்போ இந்த ரெண்டு படமும் பார்த்தீங்க அப்படின்னா கமர்ஷியல் வேவ்லேருந்து கொஞ்சம் தள்ளி நிற்கக்கூடிய ஒரு படங்களாக இருக்குது. அதாவது வந்து மெயின் ஸ்ட்ரீம் ஆடியன்ஸ் பார்க்கக்கூடிய அளவுக்கு ஒரு கமர்ஷியல் படம் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி தான் வினோத்ராஜும் இந்த பக்கம் மாறிய ரெண்டு அவர்களும் ரெண்டு பேருமே வந்து சொல்கிறாங்க. இந்த ரெண்டு படமும் தமிழ் சினிமாவுக்கு எந்த மாதிரியான ஒரு படமாக இருக்கும்?
ஒரு புதிய முயற்சியாக இருக்கும்.
ரெண்டு படமுமே
ரெண்டு படமே புதிய முயற்சியாக இருக்கும். இப்போ நீங்கள் வந்து கமர்ஷியல் படம், ஆர்ட் ஃபிலிம்ங்கிறதெல்லாம் தாண்டி எந்த படமாக தான் ரசிக்கக்கூடிய ஆடியன்ஸ் தமிழ் ஆடியன்ஸ். நீங்கள் தமிழில் அவங்களுக்கு தீனி போடாதனால தான் இப்போ மலையாள படம் பார்க்க ஆரம்பிச்சிருக்காங்க, ஹிந்தி படம் பார்க்க ஆரம்பிச்சாங்க, இங்கே கன்னட படம் பார்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. அப்போ நீங்கள் ஒரு டிஃப்ரெண்ட்டான மூவிஸை பார்க்க பழகிருச்சு மைண்டு. நீங்கள் அதனால தான் இப்போ சமீபத்தில் வந்த சில படங்கள் விமர்சனங்கள் வருது தாங்கிக்கிற முடியாமல் அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ ரெண்டு படமும் என்னன்னா வேறு வேறு ஒரு கதைக்களமாக இருக்கு. ஒரு வாழை தோட்டம், ஒரு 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 அதை வேலை செய்யக்கூடிய ஒரு பையன், அது நடக்கக்கூடிய சம்பவங்கள், அது ஒரு புதுசாக இருக்கு. அந்த களம் வந்து தமிழ் ஆடியன்ஸ்க்கு புதுசு. இந்த பக்கம் கொட்டுக்காளி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு உள்ள கிராமம், இன்னைக்கு இருக்க தென் மாவட்டங்களில் இன்டீரியரா இருக்கக்கூடிய கிராமங்கள் இன்னைக்கு எப்படி இருக்கு? முந்தைய காலத்தில் வந்து மாட்டு வண்டியில் போயிட்டு இருப்பாங்க, இன்னைக்கு சேராட்டோல போறாங்க. அதுக்குள்ள ஒரு வாழ்வியல் இருக்கு, அதுக்குள்ளே ஒரு பிரச்சனை இருக்கு, அந்த மக்களுடைய ஒரு யதார்த்தம் இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை அந்த பக்கம் டச் பண்ணியிருக்காங்க. இந்த பக்கம் வாழை தோட்டத்தை வேலை செய்யக்கூடிய தொழிலாளிகள், அங்கே நடக்கக்கூடிய பிரச்சனைகள், அதை வந்து ஒரு டச் பண்ணியிருக்காரு. ஏன்னா இன்னொரு சம்பவம் என்னன்னா, மாரி செல்வராஜினுடைய லைஃப்ல நடந்த ஒரு இன்சிடென்ட் தான் vaazhai.
அப்படியா?
ஆமாம், அவர் லைஃப்ல ஒரு நடந்த ஒரு இன்சிடென்ட் தான் vaazhai படம்.
ஃபர்ஸ்டே அந்த படம் தான் டைரக்ஷன் பண்ணுறதா?
ஆமாம், அந்த அவருடைய லைஃப்ல நடந்த ஒரு முக்கியமான இன்சிடென்ட். அதாவது வாழை தோட்டத்தில் வாழை தார்களை வெட்டி வெளியூருக்கு கொண்டு போகிற லாரியில் போகிறப்ப நடந்த ஒரு ஆக்சிடென்ட், அதுக்கு பின்னாடி உள்ள ஒரு சீக்வன்ஸ் தான் கதை. அது லைஃப்பில் mari selvaraj லைஃப்லேயும் நடந்த கதை. ரொம்ப முக்கியமான ஒரு படம், ரொம்ப உணர்வுபூர்வமாக அதை பண்ணியிருக்கிறாரு அப்படிங்கிறாங்க. ட்ரெய்லர்லாம் பார்க்குறப்பெல்லாம் இருக்குது. santhosh narayanan உடைய அந்த சாங்குங்கெல்லாம் பெரிய எதிர்பார்ப்பே அந்த படத்துக்கு கிளப்பியிருக்கு. இந்த பக்கம் கொட்டுக்காளி அது மாதிரி தான். அது ஒரு வந்து கிராமத்தில் நடக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு மூட நம்பிக்கை, அது சார்ந்த பிரச்சனைகளை பற்றி பேசக்கூடிய ஒரு படமாக அந்த பக்கம் இருக்குது. ரெண்டுமே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு எக்ஸ்ட்ரீமான ஒரு படம். நீங்கள் ஆர்ட் ஃபிலிமு, இது வந்து கமர்ஷியல் ஃபிலிம்ங்கிறதெல்லாம் அங்கே கிடையாது. இன்றைக்கி படத்தை எல்லா படத்தையும் மக்கள் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ரெண்டு படத்துக்குமே ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்குது மக்கள் மத்தியில். இன்றைக்கி இருக்கக்கூடிய பெரிய பெரிய நடிகர் படத்தை காட்டிலும் இந்த படத்துக்கு எதிர்பார்ப்பு இருக்குது. அது படம் வர்றப்ப தெரியும். வரக்கூடிய தகவலுமே ரெண்டு படமுமே ரொம்ப எக்ஸலண்ட்டாக வந்திருக்கிறதாக ஒரு தகவல் சொல்கிறாங்க.
இப்போ தமிழ் சினிமா மறுபடியும் ஒரு ஆரோக்கியமான வேவை நோக்கி போயிட்டு இருக்கு அப்படின்னு எடுத்துக்கலாம்.
அதை நடிகர்களை மையப்படுத்தலன்னு வச்சுங்களேன், இந்த மாதிரியான தரமான படங்கள் வரும்.
ம்.
நீங்கள் நடிகர்களை மையப்படுத்தி கதை எழுதுனீங்கன்னா அந்த நடிகரை சுற்றி தான் கதை பண்ண முடியும். 40 வயசில் நீங்கள் வந்து ஒரு வாழைத்தோட்டத்தில் ஒரு தொழிலாளியாக படம் பண்ண முடியாது. 50 வயசில் வந்து நீங்கள் வந்து ஒரு கிராமத்தில் வந்து ஒரு சேராட்டை ஓட்டுறவராக நீங்கள் காட்ட முடியாது. ஏன்னா அந்த இது சரியாக மேட்ச் ஆகாது. அப்போ அந்த அந்த வயசுக்கு உண்டான கதைகள் தான் பண்ண முடியும். புது புது ஆட்கள், புது புது இயக்குநர்கள் வர்றப்ப தான் அந்த களம் புதுசாக கிடைக்கும், கதை புதுசாக கிடைக்கும், ஆட்கள் புது புது நடிகர்கள் புதுசாக கிடைப்பாங்க. இன்றைக்கி வந்து ஆக்டிங்குடைய ஸ்கேலே மாறிடுச்சு. இப்போ வந்து எம்ஜிஆர் படத்தில் பார்த்தீங்கன்னா அந்த உணர்ச்சியில் வந்து கொஞ்சம் அதிகமாக்கணும், கொஞ்சம் ஓவர் ஆக்டிங்பாங்க. சிவாஜி படத்தில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஓவர் ஆக்டிங்பாங்க. அது அப்படியே கொஞ்சம் மாறினா வேற ஒரு காலம் மாறிச்சு. அப்படி ரஜினி கமல் இல்லை, அது வேற ஒரு டைப் ஆஃப் ஆக்டிங் வந்தது. இன்னைக்கு ஆக்டிங்கிறது எந்த ஆக்ஷன் எந்த ரியாக்ஷனையுமே நீங்கள் பெருசாக காட்டக்கூடாது. இப்போ மணிகண்டனாக இருக்கட்டும், கவினா இருக்கட்டும், அந்த பல்ஸ் அவங்க ரெண்டு பேரும் கரெக்டாக பிடிச்சிட்டாங்க. அவங்களுடைய ஆக்டிங்கை பார்த்தீங்கன்னா பெருசாக ரியாக்ஷனே இருக்காது. மேக்ஸிமம் சைலண்ட்டு, ஒரு மாதிரி ஃப்ரீஸான ஒரு ஒரு லுக்கு, இந்த மாதிரியான விஷயங்கள் இப்போ பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இதுதான் இப்போ உள்ள மக்களுடைய பிரதிபலிப்பு. அப்படிங்கும் போது யதார்த்தம் நீ வரணும். நீங்கள் ஒன்றும் பழைய மாதிரி ஒரு அடித்து 10 பேரை பறக்க வர்றது, ஒரு ஓப்பனிங்கில் ஒரு குத்து சாங் வைக்கிறது, பஞ்சு டைலாக் பேசுறதெல்லாம் நீ மக்கள் வந்து அதை வந்து ட்ரோல் ஆக்கிடுவாங்க. அதுக்கு உதாரணம் இந்தியன் 2. இந்தியன் 2 இன்னைக்கு இந்த அளவுக்கு விமர்சனம் பண்ணுறாங்க அப்படின்னா அது வந்து அந்த படத்து அந்த ஆடியன்ஸ்க்கு ஒட்டலை. அந்த சொன்னக்கூடிய விஷயம் அவனுக்கு போய் கனெக்ட் ஆகலை.
பார்ட் 3 சார்?
2K இந்த பாடாக இருக்குது. பார்ட் 3 வந்து அவங்க இப்போதைக்கு பண்ண மாட்டாங்க.
அப்படியா?
ஆமாம், கொஞ்சம் நாள் ஆகி இந்த இந்த பிரச்சனைகள்லாம் இந்த ட்ரோல்லாம் முடிஞ்ச பிறகு தான் அதை பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை ரீகரெக்ஷன் பண்ணி தான் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு கமலஹாசன் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்கார். இந்த படத்தை ரீஒர்க் பண்ணி தான் பண்ணணும்.
ரீ ஒர்க்கா ரீஷூட்டா?
ரீஷூட்டு தான், ரீஷூட் பண்ணி தான் தேட்டர் ரிலீஸ் பண்ணணும். இப்போ வச்சிருக்கிறத நீங்கள் அப்படி பண்ணீங்கன்னா இன்னும் மேலும் ட்ரோல் ஆயிரும் அப்படிங்கிறதெல்லாம் இருக்கார். எனக்கு தெரிஞ்சு கமலஹாசனுடைய லைஃப்பில் எவ்வளோ சாதனைகள் பண்ணியிருக்காரு. இந்த படத்துக்கு உண்டான நெகட்டிவ் விமர்சனமாக எதுவும் வந்ததில்லை. ஆனால் அப்படிப்பட்ட கமலையே அதை விமர்சனம் பண்ணுறாங்க. சமீபத்தில் வந்த சில படங்களை விமர்சனம் பண்ணுறப்ப வேற மாதிரியான ஒரு தாக்குதலாக இருக்குது.
இப்போ ஏற்கனவே வந்து லைக்காவினுடைய அந்த நிதி நெருக்கடி அப்படிங்கிறது வந்து ரொம்ப மோசமான சூழ்நிலையை நோக்கி போயிட்டு இருக்கு அப்படின்ட்டு சொல்லப்படுது. இப்போ ரீஷூட் அப்படின்னா இன்னமுமே செலவாகுமே.
செலவாக தான் பண்ணணும். இல்லாட்டி கமல் ஒத்துக்கிற மாட்டார். ஏன்னா இந்த மாதிரியான ஒரு கண்டிஷன் வரும். அது அவங்க சூழ்நிலையை புரிஞ்சுடுவாங்க. புரிஞ்சுக்கிட்டு ரீஷூட் பண்ணி தான் அந்த படத்தை ரிலீஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் இப்போதைக்கு பண்ண மாட்டாங்க. இது வேட்டையன், விடாமுயற்சியெல்லாம் முடிஞ்சு அவங்க கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆன பிறகு மேபி அடுத்த வருஷத்தில் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது.
கொட்டுக்காளி, vaazhai இந்த ரெண்டு படமுமே எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இப்போ mari selvaraj இருக்கட்டும், வினோத் ராஜா இருக்கட்டும், இவங்க ரெண்டு பேருமே வந்து அந்த கமர்ஷியல் வேவ்லேருந்து ஏதோ ஒரு விஷயத்தை மையப்படுத்தி தான் அவங்களுடைய கதைக்களமே வந்து இருக்கும். இப்போ இந்த ரெண்டு டேரக்டர்ஸையும் பார்த்தோம் அப்படின்னா வந்து ஏதோ ஒரு விதத்தில் அவங்களுடைய கதைக்களமும் வந்து வேறுபடுது. இவங்க இரண்டு திரைப்படங்களுமே ஒரே நாளில் ரிலீஸ் ஆகும்போது அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த ஒரு போட்டி அப்படிங்கிறத எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, கதைக்களமே வேற. கிராமமாக இருந்தாலும் இது ஒரு பசுமையான ஒரு கிராமம், இது ஒரு ட்ரையான ஒரு கிராமம். ரெண்டு கதைக்களமே வேற. ரெண்டாவது, இந்த படத்துக்கு மியூசிக் டைரக்டரே கிடையாது. கொட்டுக்காளிக்கு மியூசிக் டைரக்டர் கிடையாது, டப்பிங் கிடையாது, எல்லாமே லைவ். இது வேற ஒரு ஜோனல் மூவி. ஒரு கமர்ஷியல் ப்ளஸ் ஒரு ஆர்ட் ஃபிலிம் ரெண்டும் மிக்ஸ் பண்ணி வந்தக்கூடிய ஒரு படம். ரெண்டு வேற வேற ஜோனலில் உள்ள படம். ஆனால் ரெண்டும் கிளாஷ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அது ரெண்டு படமே ஒரு பேசப்படக்கூடிய படமாக இருக்கும்.
இப்போ இந்த கொட்டுக்காளி, vaazhai இந்த ரெண்டு படமும் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கிளாசிக் ஃபிலிம்ஸ் தான். அந்த கிளாசிக் ஃபிலிம்ஸாக இருந்தாலும் நம்ம சினிமாவில் வந்து பிரிச்சிருவாங்க. இது வந்து கலெக்ஷன் வாங்கின ஃபிலிமு, இது வந்து நல்லா அவார்ட் ஃபிலிமு அப்படின்ட்டு. ஆல்ரெடி வந்து கொட்டுக்காளி நிறைய அவார்ட்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கு. ஸோ இந்த படத்தினுடைய வியாபார ரீதியான விஷயங்கள் எப்படி இருக்கும்?
வியாபாரம் ரெண்டுக்குமே நல்ல ஒரு ஓப்பனிங் இருக்குது. ரெண்டுக்குமே நல்ல ஒரு வியாபாரம்.
இந்த சிவகார்த்திகேயன் இருக்கிறதுனால
ஆமாம், சிவகார்த்திகேயனுக்கு கூடுதல் ஒரு சிறப்பு. ஏன்னா இந்த படம் நல்லா போகாட்டியும் கூட சிவகார்த்திகேயன் தானே அதுக்கு பொறுப்பு. அப்படிங்கிறது பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு ஈஸி. வாழையுமே வந்து ஆல்ரெடி ப்ரூஃப்டு டைரக்டர் mari selvaraj அப்படிங்கும்போது அவருக்கு ஒரு பேனர் இருக்குது பிஸ்னஸ்.
ரெட் ஜெயிண்ட் வேற.
ஆமாம், அதனால பிரச்சனைகள் கிடையாது. ரெண்டு படத்துக்கும் பிஸ்னஸ் வைஸ் எந்த பிரச்சனையும் கிடையாது. இப்போ ஓடிடியை பொறுத்த வரைக்கும் படத்தை ரிலீஸ் பண்ணுங்க, 8 வாரம் கழிச்சு தான் நீங்கள் ஓடிடி கொடுக்கணும்னு ப்ரொடியூசர் கவுன்சிலர் ரூல்ஸு. ஓடிடிஓ என்ன பண்ணுறாங்க, நீங்கள் படத்தை ரிலீஸ் பண்ணுங்க, படம் ஓடுறதை வச்சு தான் நாங்கள் வாங்கிக்கிறோங்கிற மாதிரி அவங்க ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க. அதனால தேட்டருக்குள்ள ரிலீஸ் பண்ணுறதுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஓடிடி படம் ஓடுறதை வச்சு தான் அதை டிசைட் பண்ண போகிறாங்க.
ஓகே சார், உங்க நேரத்துக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.